வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நீதிமான்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள், பாடுகளை அனுபவிக்கிறார்கள் என்பதற்கு வேதாகமம் கூறும் பதில் என்ன?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அவ்வப்போது பாடுகள், பிரச்சனைகள், வியாதிகளின் ஊடாக கடந்து செல்கிறோம். ஆனால் இதில் தேவனுடைய திட்டம் என்ன? உலகமோ மாமிசமோ சாத்தானோ நமக்கு வலையை விரிக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? பொறுமையின் எல்லைக்கு நம்மை எடுத்துச் செல்லும் சூழ்நிலைகள் வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? வேதாகமத்தில் யோபுவின் புத்தகத்தில் பாடுகளை குறித்து அதிகமாக படிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பாடுகளின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் குறித்து பேசுகிறார். தேவ ஊழியர்கள் தேர்ச்சி பெற ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட இறையியல் கல்லூரியே பாடுகள் என்று பவுல் கூறுகிறார். இந்த இறையியல் கல்லூரியில் நாம் தேர்ச்சி பெற்றுவிட்டோமானால் நாம் தேவனுடைய உண்மையான ஊழியக்காரர்கள் என்று நிரூபிக்கப்படுவோம். ஊழியக்காரர் என்று சொல்லும்போது போதகர் என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு ஊழியக்காரனே என்ற அர்த்தத்தில்தான் பவுல் குறிப்பிடுகிறார். மற்றொரு நிருபத்திலே திருச்சபையின் பணி பரிசுத்தவான்களை ஊழியத்திற்கு தகுதிப்படுத்துவதே என்று பவுல் கூறுகிறார். பிரித்தெடுக்கப்பட்டு கிறிஸ்துவை பின்பற்றுவோரையே பரிசுத்தவான்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். பவுலை பொறுத்தமட்டில் பிரித்தெடுக்கப்பட்டு கிறிஸ்துவை பின்தொடர்கிறவர்கள் எல்லாருமே பரிசுத்தவான்கள்தான். விசுவாசிகளுக்கு பவுல் கொடுக்கும் மற்றொரு பெயர் பரிசுத்தவான்கள். சபை கூடி வருவதின் நோக்கமே பரிசுத்தவான்களை ஊழியத்திற்கு பரிபூர்ணப்படுத்துவதே என்று பவுல் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூறுகிறார். ஆகவே ஊழியமானது முழு நேர ஊழியத்தில் இருக்கிற ஒரு சிலருடைய கடமை மட்டுமல்ல, பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படும் ஒவ்வொரு சபை மக்களுடைய கடமையும் ஆகும். தேவன் தம்முடைய வேலைகளையும் ஊழியங்களையும் சாதாரண சபை மக்கள் மூலமாகவே நிறைவேற்ற விரும்புகிறார். அதனால்தான் சபை மக்கள் வேதத்தை அதிகமாக படிக்க வேண்டும்.
வேதத்தை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் அறிவை நமதாக்கிக் கொள்வோமானால் தேவன் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். இந்த பொருளில்தான் ஊழியக்காரர் என்ற பதத்தை பவுல் உபயோகிக்கிறார். நாம் எப்படி ஒரு ஊழியக்காரராக மாறுகிறோம்? பாடுகளின் மூலமாகவே தேவன் நம்மை ஊழியத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார் என்று பவுல் கூறுகிறார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் எங்களை தேவ ஊழியக்காரர்களாக விளங்க பண்ணுகிறோம் என்று பவுல் கூறுகிறார். பவுல் கூறுகிறது போல உங்களையும் என்னையும் ஊழியக்காரர்களாக மாற்றுவதற்கு இத்தகைய சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்கிறார். ஏனென்றால் இவைகளின் மூலமாக நாம் நல்ல ஊழியர்களாக மாற்றப்பட முடியும். இத்தகைய சவால் நமக்கு வரும்போது அதை நாம் எப்படி சந்திக்கிறோம் என்பதே முக்கியமானது. தொடர்ந்து 6ஆம் வசனத்திலே இவற்றை நாம் எப்படி சந்திப்பது என்றும் பவுல் கூறுகிறார். கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் நாம் பெருக வேண்டும். இந்த சவால்களை சந்திப்பதற்கு நமக்கு எங்கிருந்து பலன் வருகிறது என்பதை 7ஆம் வசனம் கூறுகிறது. பரிசுத்தாவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரிக்கிறதிலுமே என்று கூறுகிறார். இத்தகைய பலத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்போது அதன் பலன் என்ன என்பதை 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை வாசிக்கிறோம். கவனியுங்கள். கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எனப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்போதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்கிறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். இதுதான் பவுல் ஆண்டவருடைய இறையியல் கல்லூரியை குறித்து கொடுக்கும் விளக்கம். இதன் மூலமாக நாம் பாடுகளை பற்றியும் பாடுகளினால் வரக்கூடிய நன்மைகளையும் அறிந்து கொள்கிறோம்.
புலம்பலில் சொல்லப்பட்டுள்ளது போல, ஒருவன் தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது அவனுக்கு நல்லது. பாடுகளை நாம் கடந்து செல்லாவிட்டால் நாம் தகுதியுள்ள ஊழியர்களாக மாற முடியாது. புண்பட்ட இருதயம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்தும் அனுபவித்தும் இருக்க வேண்டும். இந்த பகுதி யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தை நினைவுபடுத்துகிறது. இயேசு லாசருவையும் அவனது இரு சகோதரிகளையும் நேசித்தார். அவர்கள் வசித்து வந்த பெத்தானியாவிலிருந்து 4 நாட்கள் நடைதூரம் உள்ள ஒரு இடத்தில் இயேசு இருந்தார். லாசரு சுகவீனமாய் இருக்கிறான் என்று இயேசு கேள்விப்பட்ட போது அவர் வேண்டுமென்றே தான் இருந்த இடத்திலே தங்கிவிட்டார். அவர் உடனடியாக அவசரப்பட்டு அந்த இடத்திற்கு செல்லவில்லை. அவர் மிகவும் நேசித்த இந்த குடும்பத்தில் வியாதியும் சாவும் வருவதை அவர் அனுமதித்தார். கடைசியாக அவர் பெத்தானியாவிற்கு வந்தபோது அந்த இரு சகோதரிகளும் தாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அனுமதித்த சவாலை சரியானபடி சந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். யோவான் 11ஆம் அதிகாரம் யோபு புத்தகத்தின் ஒரு சிறிய பிம்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டு சகோதரிகளும் மிகவும் வித்தியாசமானவர்கள். மார்த்தாள் எழுந்து ஓடி சென்று இயேசுவை சந்தித்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்கிறாள். அதன் அர்த்தம் என்ன? எங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரே, நீர் எங்கே போய்விட்டீர் என்பதாகும். இப்படித்தான் இன்று அநேகர் தங்களுடைய பாதிரியார்களையும் கேட்கிறார்கள். அடுத்த சகோதரியாகிய மரியாள் வித்தியாசமானவள். அவள் மார்த்தாள் கூறிய அதே வார்த்தைகளை கூறினாலும் இயேசு அழைத்தனுப்பிய பின்பே இயேசுவிடம் வந்தாள். அவள் இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் எங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கூறுகிறாள். இந்த இரண்டு சகோதரிகளும் வியாதி, சாவு எனும் சவால்களை சரியானபடி சந்திக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்த்தார். மரியாள் அவர் விரும்பியதை செய்தாள். அவள் இயேசுவின் பாதத்தில் விழுந்தாள். இது, ஆண்டவரே, நான் என் சகோதரனின் சாவை ஏற்றுக்கொள்கிறேன், நீர் நல்லவர், ஆகவே எல்லாம் உம் சித்தப்படிதான் நடந்திருக்கும் என்பதை காட்டுகிறது. இந்த மரியாளை குறித்து சுவிசேஷங்களில் அநேக முறை படிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் அவளை இயேசுவின் பாதத்தில் காண்கிறோம். முதல் முறை நாம் அவளை சந்திக்கும் போது அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில்தான் அவளுடைய சகோதரியாகிய மார்த்தாள் மரியாள் தனக்கு உதவி செய்யவில்லை என்று குறை கூறுகிறாள். இயேசுவோ மரியாளையே பாராட்டுகிறார். அவர் மார்த்தாளிடம், மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று கூறுகிறார்.
இந்த சூழ்நிலையிலோ இயேசுவின் பாதத்தில் விழுந்து அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்கிறாள். மரியாளின் முன்மாதிரி நமக்கு எதை காண்பிக்கிறது? முதலாவது, பிரச்சனை வருகிறது. அடுத்து அதை நாம் சரியான விதத்தில் சந்தித்தல். பிரச்சனையை சந்திக்க நமக்கும் தேவனுக்கும் சரியான உறவு இருக்க வேண்டும். சரியான உறவு இருக்கும்போது தேவன் நம் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறார். பாடுகளை குறித்த மற்றொரு செய்தி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை கொடுக்கப்பட்டுள்ளது. கவனியுங்கள். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. இயேசுவால் தீர்க்கதரிசிகளிலே மிகவும் பெரியவன் என்ற பெயரை பெற்ற யோவான் ஸ்நானகன் இந்த செய்தியை பிரசங்கித்தார். இந்த செய்தி லூக்கா 3ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பெரிய தேசிய நெடுஞ்சாலையை அமைக்கும் முன்பாக நாம் 4 காரியங்களை செய்கிறோம். முதலாவது, மலைகளையும் குன்றுகளையும் தாழ்த்துகிறோம். இரண்டாவது, பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறோம். மூன்றாவது, கோணலானவைகள் செவ்வையாக்கப்படுகின்றன. நான்காவது, கரடானவைகள் சமமாக்கப்படுகின்றன. இவைகளுக்கு பின்புதான் நமக்கு தேசிய நெடுஞ்சாலை கிட்டுகிறது. யோவான் ஸ்நானகனும் ஏசாயாவும் இதைத்தான் சொன்னார்கள். கர்த்தர் ஒரு நாள் இந்த உலகிற்கு வரப்போகிறார். அவர் வரும்போது அவர் கடந்து செல்வதற்கான ஒரு நெடுஞ்சாலை தேவைப்படுகிறது. அவர் கடந்து செல்வதற்கான நெடுஞ்சாலையாக மேசியாவின் வாழ்க்கை அமையும். மேசியாவின் வாழ்க்கை பரிபூர்ணமாயிருக்கும். அவருடைய வாழ்க்கையினால் பெருமை என்னும் குன்றுகளும் மலைகளும் தகர்க்கப்படும். அவருடைய வாழ்க்கையில் காலி இடங்கள் என்னும் பள்ளங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும். பாவம் என்னும் கோணலான வழிகள் செவ்வைப்படுத்தப்படும். இப்படியாக தேவன் பூமிக்கு வருவதற்கு ஒரு நல்ல நெடுஞ்சாலை அமைக்கப்படும். தேவன் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த வாழ்க்கையின் மூலமாக இந்த உலகிற்கு வந்தபோதே இவை யாவும் நடந்து முடிந்துவிட்டன. யோவான் ஸ்நானகன், இதோ தேவனுடைய குமாரன், இந்த சாலையின் மூலமாகவே தேவன் உலகிற்கு வருகிறார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்தார். 33 வருடங்கள் இந்த பூமியில் வாழ்ந்த பிறகு கடைசி ராபோஜனத்திலே தம்முடைய சீசர்களிடம் தாம் இந்த உலகை விட்டு கடந்து போவதாக மேசியா கூறினார். தம்முடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு அவர் தமது சீஷர்களை நோக்கி, பிதாவானவர் என்னை இந்த உலகத்திற்குள் அனுப்பினது போல நான் உங்களை இந்த உலகத்திற்குள் அனுப்புகிறேன் என்று கூறினார்.
பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் உலகம் ரட்சிப்பை கண்டுகொள்ள வேண்டும். இது எப்படி நடக்கும்? மேசியாவின் வாழ்க்கையில் எப்படி நடந்ததோ அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை எப்படி தேவனுக்கு ஒரு சாலையாக அமைந்ததோ அப்படியே நம்முடைய வாழ்க்கையும் தேவனுக்கு நல்ல சாலையாக அமைய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீர் பிரயாணம் செய்யும் ஒரு சாலையாக மாற்றும், என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக மக்கள் உம்மை காணட்டும், என்னுடைய வாழ்க்கையில் கரடானவைகளை சந்திக்க உம்முடைய கிருபையையும் உம்முடைய வல்லமையையும் எனக்கு தாரும். இவைகளை நான் சரியாக சந்திப்பதினால் உலகம் என்னிலே உம்மை காணட்டும். என்னுடைய வாழ்க்கையை நீர் பிரயாணம் செய்யும் ஒரு நல்ல சாலையாக மாற்றும் என்று எப்போதாவது ஜெபித்திருக்கிறோமா? நாம் இவ்வாறு ஜெபிக்கும்போது முதலாவதாக தேவன் பெருமை என்னும் குன்றுகளையும் மலைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தகர்த்து எறிவார். அடுத்து நம் வாழ்க்கையின் வெற்றிடங்களை நிரப்புவார். கோணலான வழிகளை அவர் செவ்வைப்படுத்துவார். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் வாழ்க்கையின் கரடான பகுதிகளை நாம் சந்திக்கும் போது அதை சரியானபடி சந்திப்பதினால் நம் வாழ்க்கை தேவன் தாமே கடந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல சாலையாக அவர் மாற்றுவார். யோபுவின் புத்தகத்தை தொடர்ந்து வேதாகமத்தின் மற்றும் பல பகுதிகளிலிருந்தும் தேவனுடைய ஜனங்கள் பாடு அனுபவிப்பதற்கான காரணங்களை கற்று வருகிறோம். நீதிமான்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள் என்பதற்கு விரிவான நீண்ட சிறந்த விளக்கத்தை யோபுவின் புத்தகத்திலிருந்து நாம் அறிந்து கொண்டாலும், தேவனுடைய ஜனங்கள் பாடுபடுவதை குறித்து வேதாகமத்தின் பல பகுதிகளிலே நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது பாடுகளின் வழியாக தேவன் எப்படி ஊழியக்காரர்களை எழுப்புகிறார் என்பதை பார்க்கிறோம். நம்முடைய பாடுகளிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாம். ஏனெனில் உபத்திரவமானது பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது. எனவே நம்மிலே தோன்றும் நற்குணம், நமக்கு கிடைக்கும் உறுதியான நம்பிக்கை நம்மை ஏமாற்றமடைய செய்யாது. ரோமர் 5ஆம் அதிகாரத்தை மூல மொழியில் படிப்போமானால், நீங்கள் பரீட்சிக்கப்பட மாட்டீர்கள், பரீட்சையில் தேர்வு பெற்றீர்கள் என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறார்கள் என்ற பொருளிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பவுல் அப்போஸ்தலன் கூறுவது என்ன? உறுதி செய்யப்பட்ட நற்குணம் நம்பிக்கைக்குள்ளாகவும் நிச்சயத்திற்குள்ளாகவும் வழி நடத்துகிறது. நம்பிக்கை மிகவும் முக்கியமானது. இதுவரை வந்த நாம் பின்மாற்றம் அடைய மாட்டோம், நாம் ஓடிப்போவதில்லை என்பதை உறுதி செய்கிறது.
ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று கூறுகிறது. ஆனால் அந்த வார்த்தையின் கிரேக்க மொழிபெயர்ப்பு நாம் மீண்டுமாக பின்மாற்றம் அடைந்து ஓடிவிட மாட்டோம் என்று கூறுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகத்தில் நாம் படிக்கும் யோவான் மாற்குவைப் போல கஷ்டங்கள் பாடுகளை பார்த்து ஓடிவிட மாட்டோம். மற்றவர்கள் நம்மேல் கற்களை எறியும் போது, நம்மை துன்புறுத்தும் போது ஓடிவிட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே வராது. வசதிகள் அற்ற நிலையில் 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் என்று உழைக்கும் ஊழியர்களிடத்தில் இந்த உறுதியான நிலைத்திருக்கும் தன்மையை நாம் காண முடியும். பயங்கரமான மக்கள் மத்தியில் நமது வாழ்க்கையின் மூலமாக தேவன் அவர்கள் வாழ்க்கையில் வரும் நெடுஞ்சாலையாக வாழ முடியுமா? அப்படி செய்ய வேண்டுமானால் காலம் காலமாக அந்த இடத்திலே நாம் தங்கியிருக்க வேண்டியதிருக்கும். எனவே தான் பாடுகள் நீடிய பொறுமையை நம்மில் உண்டாக்குகிறது என்று பவுல் கூறுகிறார். பலவீனமான மனிதன் ஓடிப்போவான். ஆனால் பரீட்சிக்கப்பட்ட மனிதன் அழுத்தங்களின் மத்தியிலும் இறுக்கமான சூழ்நிலைகளிலும் ஆபத்தின் மத்தியிலும் தொடர்ந்து தரித்திருப்பான். எனவே தான் பவுல் உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை உறுதியான நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று கூறுகிறார். அது எப்படிப்பட்ட நம்பிக்கை என்றால், கடினமான சூழ்நிலைகளிலும் நெருக்கமான வேளைகளிலும் ஆபத்தின் மத்தியிலும் தங்கியிருக்கும் கிருபையை கொடுக்கும் நம்பிக்கை. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல், நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு இருந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு என்று கூறுகிறார். பவுல் அப்போஸ்தலன் இங்கே கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஜீவன் தரும் முக்கியமான விதிமுறை ஒன்றை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழும்ப பண்ணின வல்லமையை குறித்தும் எழுதுகிறார். அந்த வல்லமையை நமது வாழ்க்கையில் அனுபவிக்க ஒரே வழி பாடுபடுதல் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வதே. இதைத் தவிர வேறு வழி இல்லை. இதே போலவே 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய மகத்துவமுள்ள வல்லமை நம்மால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி அந்த விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நாம் மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம் என்று கூறுகிறார். எனவே எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கிப் போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் மரணம் தொடர்பான அனுபவங்களை நாம் கடந்து சென்றாலும் நமது வாழ்க்கையில் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம்.
விரிசல்கள் உள்ள மண்பாண்டங்களாகிய நம்மிலே விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள கிறிஸ்து வசிக்கிறார் என்பதை உலகம் காண தேவன் விரும்புகிறார். சாதாரணமான நம்மிலே அந்த பொக்கிஷம் இருப்பதை தேவன் எப்படி வெளிப்படுத்துகிறார்? மண்பாண்டங்களாகிய நாம் நெருக்கப்பட அனுமதிக்கிறார், கலக்கமடைய அனுமதிக்கிறார், துன்பப்பட அனுமதிக்கிறார். ஆனால் நாம் ஒடுங்கி போகாமல், மனமுறிவடையாமல், கலக்கமடையாமல், மடிந்து போகாமல் இருப்பதால் உலகம் நம்மில் தங்கியிருக்கும் தேவனுடைய வல்லமையை புரிந்து கொள்கிறது. பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் ஊழியத்தை குறித்து அதிகமாக எழுதினாலும் நாம் சோர்ந்து போகாததற்கான காரணத்தை தெளிவுபடுத்துகிறார். நமது புறம்பான மனிதன் பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்தாலும் நமது உள்ளான மனிதன் ஒவ்வொரு நாளும் புதிய பலனை பெற்றுக்கொள்கிறான். வெளிப்பிரகாரமாக பாடுகளும் வேதனைகளும் மேன்மையான மகிமையான காணக்கூடாத வெகுமதிகளை நமக்கு தருகிறது. நாம் அனைவருமே உள்ளான மனிதனையும் புறம்பான மனிதனையும் பெற்றவர்களாக இருக்கிறோம். புறம்பான மனிதன் நமது சரீரம். ஆனால் மிகவும் முக்கியமான பகுதி நமது உள்ளான மனிதனே. இதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக தேவன் நமது சரீரத்திலே பாடுகளையும் வேதனைகளையும் அனுமதிக்கிறார். காணப்படும் காரியங்கள் அல்ல, காணப்படாதவைகளே நித்தியமானவை என்பதை கற்றுக்கொள்ளவும் பாடுகளை அனுமதிக்கிறார். எபிரேயர் நிருபத்தின் ஆக்கியோன் இது தொடர்பாய் கூறும்போது ஆகாய் தீர்க்கதரிசியை சுட்டிக்காட்டுகிறார். ஆகாயை பார்த்து கர்த்தர், கொஞ்ச காலத்திலே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன் என்று கூறுகிறார். அசைக்க பண்ணுவேன் என்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ள எபிரேய வார்த்தையானது எல்லாவற்றையும் அழித்து போடுதல் என்று பொருள்படும். இதைத்தான் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். அதாவது கர்த்தர் கடைசியாக பூமியை அசைக்கும் போது இந்த உலகத்தில் உள்ள நிலையற்ற அனைத்தும் அழிக்கப்பட்டு போகும். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தேவனுடைய ராஜ்யமானது நிலையானது. ஆகவே அதனை பெற்றுக்கொள்ள தேவனை தொழுது கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவோம். இதனால் தேவன் கூறுவது என்னவென்றால், ஆவிக்குரிய வாழ்வே நிலையானது. தேவனுடைய மக்கள் நிலையான வாழ்வை பெற வாஞ்சிக்க வேண்டும். இந்த உலகில் உள்ள அநித்தியமான பொருட்கள் அனைத்தும் அழிந்து போகப் போகிறது என்பதை தேவன் ஒரு நாள் காண்பிக்க இருக்கிறார். இதைத்தான் ஆகாய் தீர்க்கதரிசியும் எபிரேய ஆக்கியோனும் கூறியிருக்கின்றனர்.
மேலும் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், வானங்கள் மடமட என அகன்றுப்போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து போம் என்று கூறுகிறார். இதன் அடிப்படையிலே பேதுரு இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன? அனைத்தும் அழிக்கப்படப் போவதால் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எதற்கு நமது வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுப்புகிறார். ஒரு நாள் தேவன் இந்த பூமியை அதிர பண்ண போகிறார். அப்படி அவர் அதிர பண்ணிய பிறகு அசைக்க முடியாத ஒன்று மட்டுமே நிலைத்திருக்கும். நாம் இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மனம் திரும்பிய ஒருவராக இருப்போம் என்றால் நாமும் அசைக்கப்பட முடியாத தேவனுடைய ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருப்போம். உலகப் பொருட்கள் அனைத்தும் காணக்கூடியவை. அவை தேவனால் அசைக்கப்படக்கூடியவை. காணக்கூடாத, அழிக்கப்பட முடியாத நமது ஆவிக்குரிய பகுதி அசையாத ஒன்றாகும். எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார் என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன? அவரது தன்மைக்கு மாறாக நம்மிலே இருக்கும் காரியங்களை அவர் எரித்து போட விரும்புகிறார். ஒரு பனிக்கட்டியையும் எரிபந்தத்தையும் ஒன்றுக்கொன்று அருகிலே மெதுவாக கொண்டு வரும்போது இரண்டு காரியங்களில் ஒன்று நடைபெறும். ஒன்று, அந்த எரிபந்தம் பனிக்கட்டியை முழுவதுமாய் உருக செய்து விடும், அல்லது பனிக்கட்டியானது அந்த எரிபந்தத்தை அணைத்து போடும். நமது வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியத்தை பாடுகள் மூலமாக தேவன் செயல்படுத்துகிறார் என்று எபிரேய நிருபத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய குணநலன் முழுமையாக ஆவிக்குரியது. நித்திய நித்தியமாக நாம் அவரோடு வாழ தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். எனவே பாடுகள், வேதனைகள் மூலம் தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். எனவே நித்திய வாழ்க்கைக்கு உபத்திரவங்கள் நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களில் பவுல் நாம் கேட்க விரும்பாத ஆனால் பாடுகளுக்கான ஒரு காரணத்தை குறிப்பிடுகிறார். சில வேளைகளில் நாமே நம்மேல் பாடுகளை வருவித்துக் கொள்கிறோம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று எழுதப்பட்டிருப்பதால் இது அவிசுவாசிகளுக்கான ஆலோசனை என்று சிலர் கருதுகிறார்கள். ஆனால் பவுல் இதை தேவனை அறியாதவர்களுக்கு எழுதவில்லை, திருச்சபை மக்களுக்கு எழுதுகிறார். ஒரு மனிதன் மனுஷீக தன்மையில் விதைகளை விதைக்கும் போது கரைபடுதலின் விளைச்சலை அறுக்கிறான்.
ஆனால் ஆவிக்குரிய விதைகளை விதைக்கும் போது நித்திய ஜீவன் எனும் நல்விளைச்சலை அறுவடை செய்கிறான். இந்த வேத பகுதி நமக்கு கற்றுத்தரும் சத்தியம் என்னவென்றால், ஆவிக்குரிய மனிதர்களாகிய நாம் நமது வாழ்க்கை என்னும் தோட்டத்திலே ஆவிக்குரிய காரியங்களை விதைத்து நல்ல வாழ்க்கையை அறுவடை செய்ய முடியும். அல்லது மாம்சத்திற்கு அடுத்த காரியங்களை விதைத்து அழிவை அறுவடை செய்ய முடியும். எனவே அநேக நேரங்களிலே நமது பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் காரணம் நமது செயல்கள்தான், நமது பாவங்கள்தான். பாவத்திற்கான விளைவுகள் எப்போதும் உண்டு. தாவீதின் வாழ்க்கையில் நாம் அதை பார்த்தோம். யோபுவின் புத்தகத்தில் யோபுவின் நண்பர்கள் அதை கூறுவதை கேட்டோம். ஆனால் யோபுவின் புத்தகத்தில் அவர்கள் கூறியது யோபுவின் வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் தவறாக இருந்தது. ஒரு விசுவாசி வாழ்க்கையில் அவன் பாவங்களின் விளைவினால் பாடுகளை அனுபவிப்பானா? ஆம், நிச்சயமாக ஒரு விசுவாசி பாடுபடும்போது அவனது வாழ்க்கையில் அவன் விதைத்த பாவத்திற்கான விளைவை அறுக்கிறான். ஆனால் அது மட்டுமே காரணம் என்று கூற முடியாது. எனவே நமது வாழ்க்கையிலோ மற்றவர்களது வாழ்க்கையிலோ பாடுகள் வேதனைகள் வரும்போது பாடுகளுக்கான இத்தனை காரியங்களையும் நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. உங்களது வாழ்க்கையிலே தேவன் அனுமதித்திருக்கும் பாடுகளுக்கான காரணத்தை பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். இன்னும் அநேக வேத பகுதிகள் பாடுகளை குறித்து கூறுகிறது. உதாரணமாக பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவை பொறுத்த மட்டிலும் பாடுபடுதல் ஒரு வெகுமதி மட்டுமல்ல, அதைத் தொடர்ந்து ஒரு சிறப்பான ஊதியமும் கொடுக்கப்படுகிறது. அன்பானவர்களே, கிறிஸ்துவை விசுவாசிக்கும் அநேகர் இன்றும் பாடுபடுகிறார்கள். ஏனென்றால் உலகம் இயேசு கிறிஸ்துவை பகைக்கிறது. அவர்கள் தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்வதால் பாடுபடுகிறார்கள். அப்படி பாடுபடுபவர்களுக்கு தேவன் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
நேயர்களே, இதுவரை யோபு புத்தகத்தை கற்றுக்கொண்டோம். யோபு புத்தக செய்திகள் உங்கள் அனைவருக்கும் மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சிகளை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.